பேக் நெக் வந்து டெப்த் அதிகம் வச்சா ரைட் சைடில் வந்து லூஸ் வருது அப்படிங்கிறாங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்டும் லெஃப்ட் ஹேண்ட்லேயும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் வரும். சுற்றளவு, ஆம்ஹோல் ரவுண்டு எல்லாமே வந்து ஒன் சைடே வந்து நமக்கு வித்தியாசம் வரும். யூஸ்வலாக ரொம்ப க உன்னிப்பாக கவனிச்செல்லாம் நம்ம ட்ரெஸ் போடுறதில்ல. நார்மலாக ரைட் லெஃப்ட்டு எல்லாம் ஒரே அளவு வச்சு தான் நம்ம தைக்கிறோம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அது அதிகமாக வரும். ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சுங்கும் போது பிரச்சனை இல்லை, ஒரு இன்ச்சு அளவுக்கு கூட ரைட் லெஃப்ட்டுக்கு உங்களுக்கு லூஸ் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த ரைட் சைடு தைக்கும் தைக்கிற தையல் நீங்கள் போட்டதுக்கப்புறம் அதை ஒட்டி ஒரு ஒரு இன்னும் ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு எம்எம் தள்ளி இன்னொரு தையல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட்டு வந்து கரெக்டாக கால்குலேஷன் போட்டு ஷோல்டர் ஷோல்டரு ஆம்ஹோலு உயரம் ஸ்லீவு எல்லாமே போட்டு நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஓரளவுக்கு பாடியோ இந்த அளவு பாடி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது பேசிக்கு. ஆனால் அவங்க உடம்புல சில சில இடங்களில் பல்ஜாவும் சில இடங்களில் லீனாகவும் சில இடங்கள் ஷேப்பு வேறு மாதிரியும் அப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம கப் ஷேப்புக்கு வந்து எப்படி ஒரு சிலர் ஃப்ளாட்டாக கேட்குறாங்க, ஒரு சிலருக்கு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் எப்படி டிஃப்ரென்ஸ் வரும்போது அந்த ஷேப்பை நம்ம மாற்றுறோமோ அதே மாதிரி தான் இந்த லூஸ் டைட்டுமே. இப்போ ரைட் சைடு அவங்களுக்கு லூஸ் வருது அப்படின்னா ரெகுலராக நீங்கள் எப்போவுமே ஸ்டிச் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த நெக்கு இறங்க இறங்க அந்த சைடில் இருக்க மசில்ஸ் எல்லாம் குறையுது அப்படின்னா அந்த இடத்துல லூஸ் வரத்தான் செய்யும். அப்போ நீங்கள் வந்து அந்த தையல் வந்து கொஞ்சம் தள்ளி நீங்கள் போடணும். ரைட்டு லெஃப்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, எது ரைட் லெஃப்ட்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த ஆல்ட்ரேஷன் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது உடம்புல உள்ள ஒரு பக்கம் இருக்க ஒரு பக்கத்துக்கு இன்னொரு பக்கம் உள்ள வித்தியாசம்தான் அது. அதனால் அதை நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தையல் போட்டுக்கோங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.